ஹாய் sakalakala tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
Welcome to Sakalakala T V.
நம்ம வீட்டில் நார்மலாக கூட ஃபேன் இருக்குல்ல, ரெகுலரான ஃபேன், அந்த ஃபேனுக்கு வந்து ரிமோட் இல்லாமல் இருக்கும். இதுக்காக பிஎல்டிசி ஃபேன் புதுசாக ரிமோட்டில் ஃபேன் வாங்கினா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நாலாயிரம் ஐயாயிரம் செலவு பண்ணுறோம். வேணாம் வேணாம் வேணாம். ஒரு இதுக்கு இதுக்கு தெரியும் ஒரு ரிமோட் விற்கிறாங்க அமேசானில், வெறும் ஏழு ஐநூற்றம்பது ரூபாயில் எழுநூற்றம்பது ரூபா தான் வருது. சூப்பராக இருக்குது ரிமோட். ஒரு வருஷம் காட்டுற காட்டுற எதுக்கு இருக்குது இந்த ரிமோட். இந்த இது வந்து ரிமோட்டு, இதுக்கான சென்சார் மற்ற விஷயங்கள்லாம் மேலே கப்பு இருக்குல்ல, மேலே அதில் ஃபிட் பண்ணிக்கலாம். இதுக்கான ரிமோட்டு, இதுக்கான அந்த சென்சார் சுவிட்சு, கண்ட்ரோல் சுவிட்ச் மாட்டோம். நார்மலான ஃபேனை ரிமோட் ஃபேனாக மாற்றுறதுக்கான அது கப்லேயே உள்ள வச்சிடலாம். ரெட் ஒயர் வந்து two thirty volt supply neutral phase, yellow ரெண்டுமே வந்து டேரெக்டாக ஃபேனுக்கான நியூட்ரல் ஃபேஸ், அவ்வளோதான். இது வந்து நீங்கள் வந்து ஆஃப் ஆன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து ஸ்பீடு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்கும், ஒர்த்து தான் அது. இதுக்காக நீங்கள் எலக்ட்ரிஷியன்லாம் கூப்பிட தேவையில்லை. நீங்களே ஒயரை கட் பண்ணிட்டு வர ஒயர் இங்கே ஜாயின் பண்ணிட்டு இந்த ஒயர் தூக்கி ஃபேனுக்கு வர ஒயர் ஜாயின் பண்ணிட்டா முடிஞ்சுது. அது தூக்கி கப்பில் தூக்கி மாட்டினா முடிஞ்சுது. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் இதெல்லாம். ஓகே, இப்போ என்ன பண்ண, ரெட்டு இருக்குல்ல, ரெட்டு, இந்த ரெட்டு வந்து அங்கேருந்து வர்றதில்ல கொடு.
ம். ஆ ஓகே.
ரெட்டு வந்து அதில் அதுலேருந்து வர்றது கரெக்டாக, அங்கேருந்து வர்றது ரெட்டு கொடு.
அங்கேருந்து வர்றது. ஓகே, கொடுத்தாச்சு.
ரெண்டு ரெட்டும் கொடுத்துட்டே படி. இந்தா.
ரெண்டு ரெட்டுமா?
ஆமாம், எல்லோ எடுத்து ஏதோ ஒரு எல்லோ எடுத்து ஃபேனுக்கு, அதே மாதிரி இன்னும் இன்னொன்று கருப்போ ஏதோ இருந்துச்சு இல்லை, அதையும் எடுத்து இன்னொரு எல்லோ எடுத்து இன்னொரு ஃபேனில் கொடுத்துவிட்ரு, அவ்வளோதான்.
ஓகே.
இன்னு அவுட், அவ்வளோதான். இதில் இதில் சப்ளை போகணும், அதில் சப்ளை வெளியே வரணும், புரியுதா?
ஆ ஓகே
அவ்வளோதான் வச்சு. இது வந்து அங்கே, இது வந்து அங்கே உள்ளேருந்து வர சப்ளையே எல்லோ பிளாக்கும் ரெட் ரெட்டு கொடுத்தாச்சு. இது வந்து ஃபேனுக்குள்ளே போகிறது, இது கொடுத்தாச்சு. இது தூக்கி உள்ளே வச்சுட்டு அதை க்ளோஸ் பண்ண வேண்டியது தான். ஆ பி பி ஆயிடுச்சு.
சார், என்ன சார் ப்ரைஸ் வருது இது?
இதுவா எட்நூறுரூவா.
ம். ஃபேனே வாங்கிடலாம் போல
ஐயா இது இல்லை, இது இந்த மாதிரி இந்த மாதிரி சுவிட்ச், எலக்ட்ரானிக் சுவிட்ச் இருந்தால் அப்படி எப்படி கண்ட்ரோல் பண்ணுவேன்? இது வந்து கீழே போய் வருது இல்லை.
ஆ. ஓ.
அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி ஃபேன் ஏற்கனவே வாங்கியிருப்பீங்க. புதுசாக ஃபேன் வாங்கினா மூவாயிரம் ஆகுது இல்லை, மூவாயிரம் நாலாயிரம் ஆகுது இல்லை.
ஆ ஆமாம்.
அதுக்கு இந்த மாதிரி ரிமோட் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். எழுநூறுவா தானே.
ஆ.
சின்னது பண்ணுறப்ப சின்னதாகிடுச்சு. இதனோட பையிங் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, பார்த்து வாங்கிக்கோங்க. உண்மையிலே இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எனக்கு ஏதாவது எனக்கு thanks சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே ஒரு லைக் பட்டன் இருக்குல்ல, லைக் மட்டும் போடுங்க. ஏன்னா மனிதனோட இயல்பு, பார்த்தோன்னு நன்றி சொல்லணும்னு மறந்துடுவோம், வேறு ஒன்றும் கிடையாது. அந்த நன்றி விசுவாசமாக ஒரு லைக்கை மட்டும் போட்டிங்கன்னா அடுத்த வீடியோ நீங்களும் பார்க்கலாம். நானும் என் வேலையை பார்ப்பேன். வேண்டான்னு தூக்கி போடுற முட்டை ஓட்டுலேருந்து எப்படி லட்சக்கணக்கில் பிஸ்னஸ் ஆளலாம் அப்படின்ற வீடியோவும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கொடுத்துருக்கேன், அதுவும் போய் பாருங்கள். கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு கொசு பேட் ஃபேக்ட்ரி, பெரிய ஃபேக்ட்ரி, அந்த ஃபேக்ட்ரி விசிட் பண்ணி வீடியோஸ் போட்டிருப்பேன். அதுக்கான தம்ப்நெயில மேலே கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த வீடியோ வந்து ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது, பார்க்காதவங்க போய் பாருங்கள்.